வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 85வது நாளுக்கான விடைகளை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், 421வது கேள்வி. ஒரு தொகை தனி வட்டியில் 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் அதே தொகை எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்கு ஆகும்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா 4 மடங்கு. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது தான், 4 மடங்கு ஆகணும். எத்தனை மடங்கு சொல்கிறாங்களோ அதிலிருந்து 1 மைனஸ் பண்ணணும். பை கீழே அவங்க எத்தனை ஆண்டுகள் சொல்லியிருக்காங்களோ அந்த ஆண்டுகள் இன்ட்டு எப்போவுமே என்ன போட்டுக்கணும் டிஃபால்ட்டானா 100. பாருங்கள், 0 0 கேன்சல் ஆகிடும். 4ல் 1 போயிடுச்சுன்னா 3, 3 இன்ட்டு 10, அப்போ 3 10 30. எத்தனை ஆண்டுகளில் அப்போ 4 மடங்கு ஆகும் அப்படின்னா 30 ஆண்டுகளில், ஆப்ஷன் சி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர்லாம் நம்ம டெய்லியும் கொடுக்குற கொஷினை ரெகுலராக உங்கள் நோட்டில் எழுதிட்டு வரதாகவும் நேற்று கூட ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. சார், இது வரைக்கும் நீங்கள் போட்ட எல்லா கொஷினையும் நோட்டு தனி ஒரு நோட் போட்டு எழுதிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சில நேரம்லாம் நம்ம இந்த மாதிரி டெய்லியும் ஆன்சர் போடுறப்ப ஒரு சில டவுட் வரும். நம்ம இந்த மாதிரி போடுறதெல்லாம் யாருக்காவது யூஸ் ஆகுதா இல்லையா, பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில நேரம் டவுட் ஆகும். வியூஸ் வருதுன்றதெல்லாம் வேறு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது சும்மா கிளிக் பண்ணால் கூட வியூஸில் வந்துடும். எத்தனை பேர் அதை எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் தோணும். ஒரு சிலர்லாம் கீழே கமெண்ட் போடும்போது சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல அப்போ எல்லாருமே போட்டு பார்த்துருக்காங்க இவங்க எல்லாம் ஓரளவுக்கு. அதுவும் நேற்றுக்கு ஒருத்தவங்க தனியாகவே அதை நோட்டு போட்டு நான் போட்டுட்ருக்கேன் சார் அப்படின்னு கேட்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களை சக்ஸஸை நோக்கி நகர்த்தும். நம்ம ஏதோ பார்க்குறோம் ஜஸ்ட் ஓகே நாளைக்கு போடலாம் அடுத்த நாள் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு சம்மா அன்னன்னைக்கு போட்டுடுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட சக்ஸஸே இருக்குது. ஓகே, இதில் பாருங்கள், 422 ரூபாய் 8000ற்கு 10% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி. இதில் பாருங்கள், அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 8000 ரூபாய் கூட்டு வட்டி கேட்குறாங்க. அதுவும் 3 வருஷத்துக்கு. அமௌண்ட்டு இது பார்த்தீங்க வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 10%. அப்போ 8000ல் 10% அப்படின்னா 800. ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுதான் நம்ம ஏற்கனவே அந்த கூட்டு வட்டியில் ஒரு 5-6 வீடியோ போடும்போதுமே இது மாதிரி ஷார்ட்கட்லாம் சொல்லியிருக்கோம். சரியா? அப்போ 8800 இது முதல் வருஷம். திரும்ப ரெண்டாவது வருஷம் இதுக்கு 10%. 10%னா கடைசியாக ஒரு 0 விட்டுட்டிங்கன்னா போதும். அப்போ 880. இது ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 9680. கரெக்டாக? இது ரெண்டாவது வருஷம். மறுபடியும் மூணாவது வருஷம் 10%னா ஒரு 0 விட்டுட்டோம்னா 968. அவங்க கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்கன்றதால நீங்கள் இந்த வந்த வட்டியெல்லாம் மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கூட போதும். எது? 800, 880, 968 இது மூணுத்தையும் கூட்டாலும் போதும். இல்லை இங்கே டோட்டல் அமௌண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மொத்த தொகையிலேருந்து மைனஸ் பண்ணாலும் போதும். இது பாருங்கள், 8000 ரூபாய் அமௌண்ட்டு போட்டோம், 10,648 ரூபா கிடச்சிருக்கு. அப்போ வட்டி எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா 2648 ரூபா. இந்த மாதிரி முடிவு பண்ணலாம். சரிங்களாம்மா? அடுத்ததாக 423 ஒரு தொகை கூட்டு வட்டியில் 3 ஆண்டுகளில் 800 ஆகவும் 4 வருடத்தில் ரூபாய் 840 உயர்கிறது எனில் ஒரு வருடத்தைய வட்டி வீதம்.
இதில் பாருங்கள், இந்த கூட்டு வட்டியில்னு சொன்னதால் ஒரு சிலர் இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆவாங்க. நான் விஷயம் ஒன்றுமே இல்லை. 4 வருஷத்தில் எவ்வளோ ஆகுது அப்படின்னா 840, 3 வருஷத்தில் எவ்வளோ ஆகுதுன்னா 800. ஏன் ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி எழுதணும்னா மைனஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு. 4ல் 3 போயிடுச்சுன்னா 1, 840 800 போயிடுச்சுன்னா 40. அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ அப்படின்னா 40 ரூபா. இது நல்லா கவனிச்சுக்கோங்க, 2 அடுத்தடுத்த ஆண்டுகள் தான் கொடுத்துருக்காங்க, 3 வருஷம் 4 வருஷம்ட்டு. கூட்டு வட்டியாக இருந்தாலும் தனி வட்டியாக இருந்தாலும் ஒரு இயர் கேப் மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பர்சன்டேஜ் வட்டியோ அது ஒரு தனி வட்டியாகவே நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ அப்படின்னும் போது இங்கே கூட்டு வட்டின்னு சொல்லிட்டாங்கன்றதால கூட்டு வட்டி ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தனி வட்டிக்கான ஃபார்முலாவே எழுதலாம். தனி வட்டிக்கு என்ன formula? I equal to PNR by 100. That means என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மூணாவது வருஷம் தான் நான் என்னோட இனிஷியல் இயராக எடுத்துக்கிறேன். இதான் முதல் வருஷம் நான் மீன் பண்ணிக்கிறேன். இது நாலாவது வருஷம். அப்போ ஒரு வருஷம் கழித்து இவ்வளோ தொகையாக மாறி இருக்குது அப்படின்னு மீன் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு வருஷத்தில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வேறுபாடு இருக்காது பாருங்கள். சரியா? அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி தான் எவ்வளோன்னா 40 ரூபா ஈக்குவல் டு பி. இதை தான் நான் என்னோட முதல் வருஷமாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதால பியோட வேல்யூ 800 இன்ட்டு என், மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் ஒரு வருஷம்தான் கேப்பு, இன்ட்டு ஆர் பை 100. புரிஞ்சுக்க முடியுதா? 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். 1 8 8, ஐ 8 40. அப்போ ஆர் ஈக்குவல் டு எத்தனை சதவீதம் அப்படின்னா 5%. ஏன்னா நிறைய பேர் இந்த கொஸ்டின் என்ன பண்ணுறோம், ஆனால் கூட்டு வட்டின்னு கொடுத்துருக்கிறதால கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா அப்ளை பண்ண போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. அடுத்தடுத்த வருடங்கள் கொடுத்துருக்கிறதால தாராளமாக தனி வட்டிக்கான ஃபார்முலாவே அப்ளை பண்ணலாம். சரியா? 424. அசல் ரூபாய் 800 2 ஆண்டு முடிவில் ரூபாய் 915.92 ஆகிறது எனில் கூட்டு வட்டி சதவீதம். தனி வட்டியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கூட்டு வட்டி. இதை விட ஃபார்முலாவில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக போகும். நான் இதுக்கு ஈஸியான ஒரு வழி சொல்கிறேன் பாருங்களேன். ஆப்ஷன்லேருந்து போகிறது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், 800 ரூபாங்கிறது எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா 915 ரூபா 92 பைசான்னு ஆயிருக்கு. அப்போ வட்டி எவ்வளோ கிடைச்சிருக்கு? 115 ரூபா 92 பைசா கிடைச்சிருக்கு. கரெக்டாக? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதான் எனக்கு வரப்போகிற வட்டி. ஆப்ஷன்லேருந்து ஒன்று ஒன்றா பண்ணுவோம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், 6%. 800ல் 6% கண்டுபிடிக்கிறோம். பாருங்கள், 800ல் 1%னா 8, 6%னா 6 8 48. இன்ட்டு 2 வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 48 இன்ட்டு 2 96. கரெக்டாக? தனி வட்டியாக இருந்தால் 96 ரூபா. கூட்டு வட்டியாக இருந்தால் இது கூட இன்னொரு மினிமம் அமௌண்ட் ஒரு 4 ரூபாயோ 5 ரூபாயோ அவ்வளோதான் சேரும். ரொம்ப அதிகமாகலாம் சேராது. எக்ஸாக்டாக நம்ம பார்க்கணும்னு கிடையாது. நம்ம அங்கே உட்காந்து எக்ஸாக்டெல்லாம் பார்த்து போட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது பாருங்கள். சரியா? ஒரு 4 ரூபா 5 ரூபா சேரும். அப்படியே சேர்ந்தாலும் ஒரு 100 ரூபாய்க்கு ரேஞ்சில் தான் வருமே. ஆனால் இங்கே எனக்கு எவ்வளோ வட்டி கிடச்சிருக்குன்னா 115 ரூபா. ஸோ 6% கிடையாது. ஆப்ஷன் பி 14% பார்க்குறேன். 14% பார்த்தோன்னா இப்போ 800 ரூபாயில் 14% அப்படின்னா 14 இன்ட்டு 8னா எவ்வளோ ஆகுது? 8 4 32, மீதி 3, 1 8 8 3 11. ஒரு வருஷத்துக்கே 112 ரூபா. நமக்கு 2 வருஷத்துக்கே 115 ரூபா தான் கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு 112னா இன்னொரு 112 போட்டால் 200 ரூபாய்க்கு 224 ரூபா வரும். அப்போ இதுவும் கிடையாது. புரியுதா? 200 ரூபாய்க்கு மேலே ஆகுது வட்டி. எனக்கு கிடைக்கிற வட்டி 115 ரூபா தான். ஸோ ஏ கிடையாது, பி கிடையாது. சி வருவோம்.
7%, 800ல் 7%, ஒரு பர்சன்டேஜ்னா 8 ரூபா, 7%னா 8 7 56. அப்போ ஒரு வருஷத்துக்கு 56 ரூபான்னா 2 வருஷத்துக்கு பாருங்கள், 6 2 12, 112. இது தனி வட்டியாக இருந்தால். கூட்டு வட்டியாக இருந்தால் இன்னொரு 3 ரூபாயோ 4 ரூபாயோ சேரும். கரெக்டாக ஒரு 3 ரூபாய் இல்லை 4 ரூபாய் சேருதுன்னா 115, 116 அந்த லெவல் வரும். பாருங்கள், வட்டி எனக்கு அதான் கிடச்சிருக்கான்னு 115.92. புரியுதா? ஸோ ஆன்சர் சி தான் இதுக்குண்டான கரெக்டான விடை. புரியுதா? டி வராதுன்னு எப்படி சார் சொல்கிறீங்க? இப்போ 8 எடுத்துக்கோங்களேன். 800 ரூபாய்க்கு 8%னா 8 8 64. ஒரு வருஷத்துக்கு 64 ரூபானா 2 வருஷத்துக்கு 4 2 8, 6 2 12. தனி வட்டியே 128 ரூபா ஆகுது. கூட்டு வட்டி அதை விட அதிகமாக தான் ஆகும். ஆனால் எனக்கு வந்திருக்கிறதே 115 ரூபா தான் வட்டி. அதனால் இதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் சி தான் இதுக்கு உண்டான சரியான விடை. புரியுதா? இப்படி யோசிக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸி. மெத்தடாக போட்டிங்கன்னா கேன்சலேஷன் அது இது ரூட் எடுக்கிறது நீங்கள் வேணால் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு போட்டு முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும். இங்கே நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்றதால எனக்கு கூட இவ்வளோ டைம் எடுக்குது. இல்லைனா டக்குன்னு இந்த 14%லாம் பார்த்த உடனே வராதுன்னு முடிவு பண்ண. இல்லைனா 10 இப்படி யோசிச்சு பாருங்கள், 10% அப்படின்னாலே 80 ரூபா. ரெண்டு புரியுதா? 14% பார்த்த உடனே வராதுன்னு சொல்லிட முடியும். இவ்வளோ தூரம் கூட நான் போட்டு பார்க்கவே வேண்டாம். 10%னாலே 80 ரூபா. அப்போ 2 வருஷத்துக்குன்னு போது 160 ரூபா ஆகுது தனி வட்டி. இங்கே கிடைக்கிறது 115 ரூபா தான். அப்போ 14 கிடையாது அப்படின்னு நம்ம டக்கு டக்குன்னு முடிவுக்கு வந்துடலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸி. கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும்லாம் கன்ஃபியூஸ் ஆகவே ஆகாதீங்க. நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு இது போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த 2023ல் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டதுன்ட்டு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே கூட்டு வட்டி மேலே இருக்கிற பயம் போயிடும். சரிங்களா? 425 பாருங்கள். 5% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 8000 முதலீட்டு தொகைக்கு கிடைக்கும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி மதிப்புகளின் வித்தியாசம். 2 வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசத்துக்கான formula P into R by 100 whole square சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ அசல் எவ்வளோ அப்படின்னா 8000. 8000 இன்ட்டு வட்டி வீதம் 5%. அப்போ 5/100 the whole square. ஒரு 5 5 20 5 100. அப்போ 8000 இன்ட்டு 1/20 இல்லையா? ஸ்கொயர் இருக்கிறதால 2 வாட்டி 1/20 1/20 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். 2 4 2 4 8 0. அப்போது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னா 20 ரூபாய். முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுலேயும் நம்ம கூட்டு வட்டியை பேஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா அது ஒரு முக்கியமான டாபிக். லாஸ்ட் இயர் எல்லா எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் எழுத போகிற குரூப் 4 எக்ஸாம்லேயும் கேட்கறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்தது பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 86வது நாளுக்கான வினாக்கள். கேள்வி எண் 426. பிருந்தா என்பவர் 100, 150 மற்றும் 200 அதிகபட்ச மதிப்பெண்களாக கொண்ட தேர்வில் முறையே 85%, 86% மற்றும் 84% பெற்றார் எனில் அவரின் மொத்த தேர்ச்சி சதவீதம் என்ன?
கேள்வி எண் 427. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் n உறுப்புகளின் கூடுதல் 5n² by 2 plus 3n by 2 எனில் 17வது உறுப்பை காண்க. இதெல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின்மா. அடுத்து வரும் எண் யாது? 1, 5, 11, 19, 29, comma question mark. 429. ஏ ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை பி 20 நாட்களில் முடிப்பார். ஏ மற்றும் பி சேர்ந்து 3 நாட்கள் வேலை செய்த பின் ஏ சென்று விட்டார். மீதி வேலையை பி முடிக்க தேவைப்படும் நாட்கள். கொஷின் நம்பர் 430. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே 30 நிமிடங்கள் கமா 40 நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை 24 நிமிடத்தில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்துவிடப்பட்டால் அத்தொட்டி நிரம்ப தேவைப்படும் நேரம். சரிங்களா? இந்த 5 கேள்விகளுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.